மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம்களை நடத்திட்டு வருது. அரசு உயர் பதவிகளில் மாற்றுத்திறனாளிகள் வேலைவாய்ப்பு பெறுவதை ஊக்குவிக்கும் பொருட்டு ஊக்கத்தொகை வழங்கிட்டு வரோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு சுய தொழில் புரிய கடன் உதவி வழங்கக்கூடிய திட்டத்தை அறிவுசார் குறைவுடையோர் குறைபாடு உடையோர், புற உலக சிந்தனையற்றோர், தசைச்சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் பெற்றோருக்கு நீட்டிச்சு அரசாணை வெளியிட்டிருக்கிறோம். அரசு பணியாளர்களுக்கான தேர்வுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கென நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நான்கு விழுக்காடு இடஒதுக்கீடு மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் இதுவரை நானூற்றி தொண்ணூற்றி மூணு மாற்றுத்திறனாளிகள் பயணி மாற்றுத்திறனாளிகள் அரசு பணியை பெற்றுள்ளார்கள். இதே போல மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்துறத தனியார் துறைகளை ஊக்குவிக்கிறதுக்காக தனியார் நிறுவனங்கள் ஒவ்வொன்றும் குறைந்தது பத்து மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்தி இருந்தால் அத்தகைய நிறுவனங்களுக்கு மாதந்தோறும் ஒரு நபருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் ஊதிய மானியத்தை ஒரு ஆண்டுக்கு அரசு வழங்கும்னு அறிவிச்சிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் நவீன கருவிகள் வழங்கும் திட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும்னு அறிவிச்சிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகள் மெரினா மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரைகளில் கடலுக்கு அருகில் சென்று கடலை கண்டு ரசிக்க சிறப்பு மரப்பாதையை உருவாக்கி இருக்கிறோம். இதுக்கெல்லாம் மகுடம் வைப்பது போல மாற்றுத்திறனாளிகளின் குரல் உள்ளாட்சி அமைப்புகள்ல ஒலிக்கணும். கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் நாள் குளத்தூர்ல நடைபெற்ற தந்தை பெரியார் அரசு பல்நோக்கு மருத்துவமனை திறப்பு விழாவில் இதை நான் அறிவிச்சேன். அடுத்த நாளே என் வீட்டுக்கு வந்த பேராசிரியர் தீபக்நாதன் தலைமையில மாற்றுத்திறனாளி தோழர்கள் எனக்கு நன்றியும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் தெரிவிச்சாங்க. பன்னெண்டாயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு இதனால உள்ளாட்சி அமைப்புகள்ல வாய்ப்பு கிடைக்கும். கடைகோடையில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவங்க வாழ்கிற ஊர்லயே இதனால மரியாதை கிடைக்கும். அவர் சொன்னாரு, என்னை சந்திக்க வந்தவங்க தீபக் சொன்னாரு, இந்த நான்காண்டு திராவிட மாட்சி மாடல் ஆட்சி சாதனைகள்லயே இதுதான் டாப் அப்படின்னு நிகழ்ச்சியோடு பேசினாங்க. அவங்க இந்த சிறப்புமிகு சட்டம் முன்மொழிக்கூடிய இந்த வேலையில சட்டமன்ற சட்டமன்றத்துடைய பார்வையாளர் மன்றத்திலிருந்து இதையெல்லாம் காண்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.